இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.1ல் 10th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எந்த இரு அடுத்தடுத்த மிகைமுழுக்கள் சார்பாக எண்கள் என நிறுவுக. இப்போது என்ன, இப்போ ரெண்டு மிகைமுழு இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தடுத்து மிகைமுழுன்னும் போது இப்போ ரெண்டுன்னா ரெண்டுக்கு அப்புறம் மூணு, நாலுன்னா நாலுக்கு அப்புறம் அஞ்சு, இந்த மாதிரி எடுக்கும் போது சார்பகா எண்கள் வருமா அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே சார்பகா எண்கள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நம்பரை வந்து நம்ம வகுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, வகுக்கும் போது கீழே வந்து மீதி ஒன்று வரணும். இப்படி ஒன்று வந்துச்சுன்னா அது சார்பகா எண்கள். சரிங்களா? பாருங்கள், இப்போ எப்படின்னா, இப்போது அஞ்சு இருக்கா? அஞ்சு, இப்போ நாலு அஞ்சு நம்ம எடுக்க போகிறோம். நாலுக்காம அஞ்சு அடுத்த நம்பர். இப்போ எப்படி வகுக்குவோம்? அஞ்சு வகுத்து நாலு. அப்போது ஒரு நாங்கள் எடுப்போமா? மீதி ஒன்று, நமக்கு ஒன்று வருதா? இந்த மாதிரி வரணும். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி வரதை வந்து நம்ம மிகை முழு வந்து எப்படி எடுத்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, n comma n plus 1. இப்போ என் நாலு, அப்போ நாலுன்னா இங்கேயும் நாலு வரும். நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. சரிங்களா? அப்போது n comma n plus 1, இப்போ n comma n plus 1 ஆகியவற்றை இரு அடுத்தடுத்த முழு எண்கள் என்க. இப்போ இது வந்து நம்ம யூக்ளிடியன் தேற்றம் போய் எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது நமக்கு ஃபார்முலா தெரியும். ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் பிக்யூ ப்ளஸ் ஆரா. இங்கே ஏ நம்ம என்ன நினைப்போம்? பெரிய நம்பர் தான் ஏ. அப்போ என்ன ஒரு என் ப்ளஸ் ஒன்னு பெருசு. என் ப்ளஸ் ஒன்றது ஏ, பி வந்து என். சரிங்களா? அப்ளை பண்ணலாமா? ஏ வந்து என் ப்ளஸ் ஒன்றுனும் ஈக்குவல் பி என்ன என். இப்போ இது வந்து வகுக்கும் போது கிடைக்கிறது தான் நமக்கு இது ஈவு, இது மீதி. வகுக்கும் போது என்ன வகும் பாருங்கள். இது வகுத்தா இப்போ என் ப்ளஸ் ஒன் வகுத்தல் என் வருமா? ஒன்று இன்ட்டு என்னு என்னு, மீதி என்ன இருக்குது? ஒன்று வருதா? அப்போது ஈவு வந்து என்ன? ஒன்று, மீதி ஒன்று. சரிங்களா? இந்த ஸ்டெப் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து நமக்கு இங்கே வந்து ஆர் வந்து not equal zero. அடுத்து மாற்றி எழுதுவோமா? என் ஈக்குவல் இங்கே என்ன ஒன்று, அப்போ என் ஈக்குவல் ஒன்று எழுதுவோம். இப்போ இது வகுக்கலாமா? இப்போ ஒன்றை வந்து என்னால் வகுக்கலாம். வகுக்கும் போது என் இன்ட்டு என், சரி, இப்போ எண்ணை வந்து ஒன்றால் வகுக்குவோமா? அப்போ இங்கே ஒன்றுக்கு என்ன இருக்குது? அப்போ என்ன போடுவோம்? என் இன்ட்டு ஒன்று என்னென்னு வருமா? அப்போ இங்கே ஜீரோ ஆயிரும். அப்போ இங்கே ஈவு என்ன? என்ன, மீதி என்ன? ஜீரோ. எடுத்து எழுதிக்கலாமா? என் ப்ளஸ் ஜீரோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு வந்து ஜீரோ ஆயிடுச்சு. ஓகே, எடுத்து எழுதும் போது என் கமா என் ப்ளஸ் ஒன்னின் மீப்பெரு பொது வகுத்தி வந்து என்ன? ஒன்று. சரிங்களா? அப்போது எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது தஃபோர் அடுத்தடுத்து இரு மிகை முழுக்கள் சார்பக எண்களாக இருக்கும். சரிங்களா? வந்து இப்போது நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. அப்போது கண்டினியூவாக வர நம்பர் பார்த்தீங்கன்னா சார்பக எண்களாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த ஃபைனல் எடுத்து எழுதிக்கோங்க.